முயற்சிகள் போட்டால் போதும், அதிகமான லாபத்தை பெற முடியுங்கிறதுனால இந்த நல்ல தருணத்தை மிஸ் பண்ணிடாம நீங்கள் அதிகமான எஃபர்ட்டை, எனவே அப்படி செய்யறதன் மூலமாக உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும், உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படாது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம் அதாவது ஜூன் மாதம் 2023ஆம் வருடம் 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை, வைகாசி 19லிருந்து வைகாசி 25 வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை பார்க்க போறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இந்த வார ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இந்த வாரத்திற்கான கிரக நிலை மாற்றங்களை பார்க்கும் பொழுது மூன்று விதமான கிரக நிலை மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே வந்து சந்திர பகவான் நகர்வினால் ஏற்படுகிறது. முதலாவதாக 3 ஜூன் 2023 சனிக்கிழமை, அதாவது வைகாசி 20ஆம் தேதி சந்திர பகவான் துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக 5 ஜூன் 2023 வைகாசி 22 திங்கட்கிழமை அன்னைக்கு மீண்டும் சந்திர பகவானே விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு நகர்கிறாருங்க. அடுத்ததாக கடைசி மாற்றமாக மீண்டும் சந்திர பகவான் 7 ஜூன் 2023 புதன்கிழமை அன்னைக்கு வைகாசி 24ஆம் தேதி அன்னைக்கு தனுசிலிருந்து மகரத்திற்கு பெயர்ச்சியாகிறாருங்க. இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்திலிருந்தும் நீங்கள் ரிலீவ் ஆகக்கூடிய, விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே கஷ்டங்கள் தீரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். ஆரோக்கியம் சிறப்பாக மாற நீங்கள் வாக்கிங் போக ஆரம்பிங்க. அது உங்களுக்கு எதிர்பாராத நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்கள் மூலமாகவும் அதை திட்டமிட்டு அழகாக செய்வதன் மூலமாக நீங்கள் அதிகமான பாராட்டுகளை பெற முடியும் நண்பர்களே. எனவே பாராட்டுகள் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களது செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் கொடுக்கக்கூடாதுங்க. அப்படி ஏதாவது கடன் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் எப்போ திருப்பி தருவாங்க, எவ்வளவு வட்டி, இந்த மாதிரி நீங்கள் முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கி கொண்டு கடன் கொடுப்பது நல்லது. இல்லைன்னா நீங்கள் கடன் கொடுக்காம இருக்கிறது இன்னும் நல்லது நண்பர்களே. சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் வரலாம். பணம் வரவுகள் அதிகரித்தாலும் செலவுகளும் அதற்கேற்ப இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நேரத்தை வீணாக்காமல் நீங்கள் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தேவையில்லாத கடனை கொடுத்து நீங்கள் அலைக்கழிக்க வேண்டாம் நண்பர்களே, அலைக்கழித்து கொள்ள வேண்டாம். எனவே கொஞ்சம் கவனமா இருங்க. அதனால உங்க நேரத்தை கண்டிப்பாக நீங்கள் மிச்சம் பண்ண முடியும். மேலும் உங்களுக்கு சில தேவையில்லாத சங்கடங்களையும் நீங்கள் தவிர்த்து விட முடியும் நண்பர்களே. எனவே தன்னம்பிக்கையை பாதிக்காமல் இருக்க கடன் கொடுக்காமல் இருக்கிறது தான் நல்லது நண்பர்களே. அதை பயன்படுத்திக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகங்க. நினைச்ச காரியங்களை நினைச்சபடி டக்குன்னு முடிக்கக்கூடிய துரிதமான காரிய வெற்றிகள் நிறைந்த வாரமாக அமையும். சில காரியங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனால் அட்லீஸ்ட் கடைசி நேரத்திலேயாவது வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதிகமான முயற்சிகளை மேற்கொண்டால் காரிய வெற்றிகள் அதிகமாகும் நண்பர்களே. செலவுகளை மட்டும் வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. இப்பொழுது நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். ஆனால் சில வாய்ப்புகளை உங்களால் பயன்படுத்திக் கொள்ள முடியாத சூழ்நிலை இருப்பீங்க.
ஆனால் அது மீண்டும் கிடைக்குமான்னு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களால் முடிந்த வரைக்கும் லாபகமாக உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தடைப்பட்டு இருக்கக்கூடிய பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மற்றும் நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் நிறைந்து காணப்படுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக காரிய வெற்றிகள் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும் நண்பர்களே. இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே அதன் மூலமாகவும் மகிழ்ச்சிகள் உண்டு. இந்த வாரம் அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, யாரெல்லாம் பத்திரிகை சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. ஆனாலும் அலுவலக பணிகளில் சில பேர் உங்களை காலை வாரிவிட காத்திருப்பாங்க. உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய சில அடிநிலை ஊழியர்கள் வந்து உங்களை கண்டிப்பாக ஏமாத்துறதுக்கோ அல்லது உங்களை போட்டு கொடுக்கறதுக்கோ காத்திருப்பாங்க. ஸோ கவனமா இருங்க. ஆனாலும் அலுவலக பணிகளை நீங்க கேட்ட சலுகைகள் கேட்டபடி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஏன்னா நிறைய விஷயத்தை அலுவலக பணிகளை இந்த வாரம் நீங்க முயற்சிக்கலாம். உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் இந்த வாரம் கிடைக்கும் நண்பர்களே. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய நல்ல ஒரு வாரமாக அமையுதுங்க. உங்களுக்கு தேவையான தொழில் வளம் பெருகக்கூடிய வகையில் உங்களுக்கு புதிதாக ஆர்டர் கிடைக்கும். எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுக்குன்னு சில பொது பொறுப்புகள் வந்து தலைமை பதவிகள் வந்து தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த வாரத்துல நமது வியாபாரிகளுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. எனவே வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்களை நீங்க கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய ஒரு வாரமாக அமையுங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் காதல் வாழ்க்கையில சந்தேகத்தை மட்டும் நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி ஏதாவது சந்தேகம் வந்தது அப்படின்னா அதை வளர விடாம ஆரம்பத்திலேயே அதை நீங்கள் நிறைவேற்றி செய்து விட வேண்டும். உங்களது மனக்கவர்ந்த காதலருடன் உட்கார்ந்து பேசி உங்களது சந்தேகத்தை நிவர்த்தி செய்வீங்க. ஆரம்பத்திலேயே அதை செஞ்சிருங்க நண்பர்களே, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே மனத்தெளிவு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க ஆரம்ப நிலையிலேயே எல்லாத்தையும் சரி பண்ணிடணும். ஆனா அவசரமா தப்பான புரிதல் ஏற்பட்டு தப்பான முடிவு எடுக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. ஸோ உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஆரம்ப நிலையிலேயே நீங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும், தேவையில்லாத மன உளைச்சலும் உங்களுக்கு இருக்காதுங்க. எனவே மகிழ்ச்சிகள் பெருக காதல் வாழ்க்கையில நீங்கள் சந்தேக குணத்தை ஆரம்பத்திலேயே தெளிவாக்கி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கும். இரண்டாவதாக உங்களுடைய நாளையும் உங்களுடைய வாரத்தையும் சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது சேனலோட இணைந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை, நெருக்கம், நல்ல ஒரு பாண்டிங் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. உங்களுக்கு ஏதாவது ஞாபக மறதி சம்பந்தமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடைய சில ஃபங்க்ஷன்ஸ் மூலமாக ஏற்படலாங்க. அவரது பிறந்த நாளை மறக்கிறது அல்லது திருமண நாளை மறக்கிறது போன்ற சில விஷயங்கள் இந்த வாரம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை கவனமாக நீங்கள் எழுதி வைத்துக்கொண்டு அதை ஞாபகப்படுத்துக்கிறதுக்கு ரிமைண்டர் போட்டுட்டு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் மூலமாக சில பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியும். பெண்களுக்கு அலுவலக பணிகளிலும் சரி அல்லது வீட்டிலும் சரி அவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக அதிகமான பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. ஸோ அதிகமான மகிழ்ச்சிகள் இந்த வாரம் இருக்கிறது. நீங்கள் பரிவாக நடந்துக்குவீங்க, சமாதானப்படுத்தக்கூடிய நல்ல ஒரு திறமையோடு காணப்படுவீங்க. ஸோ அந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்திருந்தாலும் கோபத்தை கைவிட வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்கள் பிளான் பண்ணபடி உங்களது குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையுங்கிறதுனால உங்க குடும்ப வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு திட்டமிடலை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு செயல்பட்டால் குடும்ப வாழ்க்கை கற்கண்டாக இனிக்கும் நண்பர்களே. இந்த வாரம் வெளியூருக்காக நீங்கள் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு குடும்ப விஷயங்களுக்காக ஏற்படலாம். ஸோ வெளியூர் பயணங்கள் நிறைந்து காணப்படுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. ஆனால் பதற்றப்படக்கூடாதுங்க. பதற்றத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். உங்களது உறவினர்கள், சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய அனைத்து விதமான பகைமை நிலையும் மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். திடீர்னு சில கெஸ்ட் உறவினர்கள் வந்து உங்க வீட்டுக்கு வருகை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் செலவுகளும் உங்களுக்கு அதிகமாகலாம். ஆனாலும் மகிழ்ச்சிகள் உண்டுங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. நீங்கள் குறைந்த எஃபர்ட் போட்டால் போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த சிறப்பான சூழ்நிலையை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகமான முயற்சிகளை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இன்னும் அதிகமான எதிர்பார்த்தை விட அதிகமான லாபத்தினை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை மாணவர்கள் பெற முடியுங்க. திறமைகளை வெளிக்காட்ட வேண்டிய ஒரு நேரம் இப்பொழுது அமைந்திருக்கு. திறமைகள் மூலமாக நல்ல பெனிஃபிட் பெறக்கூடிய ஒரு நேரமாகவும் அமைந்திருக்குங்க. நல்ல மதிப்பெண்களை உங்களால் வாங்க முடியும். மாணவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்க தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதன் மூலமா உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு மல்லிகைப்பூ மாலை சூட்டி வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்ல ஒரு பரிகாரமாக அமையும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட மறந்துடாதீங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நமது வீடியோ பத்தின கமெண்ட்ஸை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நாளை தின rasi palangal, தினசரி ராசி பலன்களுடன், அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.